Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொலியாக மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கான பணிக்குழுவில் அரசியல் கலப்பற்ற ஒரு பணிக்குழு செயற்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து செயற்படுகின்ற மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் வடமாகாணத்துக்கான பணிப்பாளர் திரு வேந்தன் அவர்களுடனான நேர்காணலாக இன்றைய காணொலி அமைகின்றது. வேந்தன் அவர்கள் ஒரு முன்னாள் போராளியாவார். மாவீரர் துயிலும் இல்லம் ஒரு கட்சியின் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதனால் மாவீரர்களின் பெற்றோர்கள், சகோதரர்கள் எல்லா கட்சிகளிலும் இருப்பதனால் அவர்கள் துயிலுமில்லங்களுக்குள் செல்ல முடியாத சூழ்நிலை காணப்படுகிறது. துயிலுமில்ல பணிகளில் அவர்கள் இணைய முடியாத சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகவே மாவீரர் துயிலும் இல்லங்கள் ஒரு அரசியல் கலப்பற்ற பொதுவான நிர்வாக பணிக்குழு இயங்க வேண்டும் என்ற கோட்பாட்டில் அவருடைய முயற்சிகள் அமைந்திருக்கின்றது. இது தொடர்பாக முன்னாள் போராளியான திரு வேந்தன் அவர்களுடன் அவருடைய கருத்துக்களை இன்றைய காணொளியில் செவிமடுப்போம். இப்பொழுது காணொளிக்குள் செல்வோம்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ். சசிகரன்.
Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் வடமாகாண இணைப்பாளர் திரு வேந்தன் அவர்களுடன் துயிலுமில்ல கட்டமைப்பு தொடர்பாக ஒரு ஆய்வாக அமைகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கின்ற துயிலுமில்லங்களை ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் ஒருங்கிணைத்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணக்கருவில் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் அதற்கான திட்ட முன்மொழிவை முன்மொழிந்து அதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவ்வேளையில் இத்திட்டத்திற்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல்வேறு தரப்பிடமிருந்து பல்வேறு கருத்துக்கள் உருவாகி வருகின்றது. தமிழீழ விடுதலை போராட்டத்தை அடிப்படையாக வைத்து அரசியல் செய்கின்ற தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் முன்னாள் போராளிகளால் எடுக்கப்படுகின்ற இம்முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்றார்கள். மாவீரர்களை வைத்து அரசியல் செய்கின்ற அரசியல்வாதிகளுக்கு முன்னாள் போராளிகள் எடுக்கின்ற இம்முயற்சி பெரும் இடையூறாக அமைந்திருக்கின்றது. இதனால் தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்கின்ற கட்சிகள் முன்னாள் போராளிகளுடன் முரண்பட்டு நிற்கின்ற சூழ்நிலை தற்பொழுது உருவாகியிருக்கின்றது. இவ்விடயம் தொடர்பாக மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் வடமாகாண இணைப்பாளர் திரு வேந்தன் அவர்களுடன் இன்றைய சந்திப்பில் இவ்விடயம் தொடர்பாக கேட்டு பார்ப்போம். வணக்கம் வேந்தன்.
வணக்கம்.
வேந்தன் அவர்களே, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் செய்யுங்க.
நான் வந்து மூன்றாம் பாண்டியன் படையணியில் ஒரு போராளியாக இணைந்து இறுதி வரையும் அந்த அமைப்பில் வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறேன். அத்தோடு 2011 கடைசி வரையும் தடுப்பு முகாமில் இருந்து சரியான கஷ்டங்களை அனுபவித்து வெளியில் வந்து என்னால் இயன்ற பொது வேலைகள் அரசியலுக்கு அப்பால் பட்டு, அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் பட்டு என்னால் இயன்ற சின்ன சின்ன உதவி திட்டங்களையும் இந்த என்னோடு பயணித்த போராளிகளுக்கும் என்னோடு பயணித்து வீரத்தை அடைஞ்ச மாவீரர் என்ற குடும்பங்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கணும் என்ற ஒரு எண்ணக்கருவோடு தொடங்கியிருக்கிறோம். தொடங்கி செய்து கொண்டு இருக்க தான் இந்த அமைப்புக்கை நானும் வந்தேன். ஏனென்றால் நானும் ஒரு பொதுவான வேலையோடு செய்து கொண்டிருந்ததால் மாவீரர் போராளி குடும்ப நல காப்பகம் என்ற அமைப்புக்கு நான் உள்வாங்கப்பட்டிருக்கேன்.
இந்த மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் நிறுவனத்தின் ஊடாக இந்த துயிலும் இல்லங்களுக்கான பொது கட்டமைப்பு முன்மொழியப்பட்டிருக்கின்றது. இத்திட்டம் தொடர்பாக ஒரு சுருக்கமான விளக்கத்தை நீங்கள் தாருங்கள்.
மாவீரர் துயிலும் இல்லத்துக்கான ஒரு கட்டமைப்புன்றது நாங்கள் 2009 முதல் ஒரு நிகழ்ச்சி எல்லா துயிலும் இல்லங்களும் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கணும்னு எங்களோட மாவீரர் துயிலும் இல்லத்துன்ற பொது கட்டமைப்பு கொண்டு உருவாக்கணுன்றது எங்களோட நோக்கம். என்னென்னா இந்த தேவையில்லாத குழப்பங்கள் வரக்கூடாதுன்றதும், அரசியல்வாதிகளை நாங்கள் வெளியில் போங்கன்னு சொல்ல இல்லை, அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து செய்யணுன்றது எங்களோட நோக்கம். ஆனால் ஒரு பொதுவான இடத்துல நிர்வாகம் தெரிவு செய்யணும், மறைமுகமான இடத்துல வச்சு நிர்வாகம் தெரிவு செய்யக்கூடாது. எல்லாருக்கும் அந்த பங்கு கொடுக்கணும். அந்த விஷயத்தில் கிளிநொச்சி துயிலும் இல்லத்தில் நாங்கள் முன் வச்சிருக்கிறோம்ன்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு ஒரு மாவீரர் அம்மா அவமதிக்கப்பட்டிருக்கிறா கூப்பிட்டு, அது ஏனென்றா ஒரு ரெண்டு அரசியல் கட்சிகளால் ஏற்பட்ட ஒரு குளறுபடின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அது அப்படி தான் நான் வெளிப்படுத்துகிறேன். இதில் அதில் இருக்க வேண்டியது ஒரு மாவீரர் தந்தையொரால் தலைவராகவும், ஒரு போராளியொரால் செயலாளராகவும், பொருளாளராக ஒரு பொதுவான ஒரு ஆள் மக்கள் மதிக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்க வேண்டிய இந்த அடிப்படையில் இந்த அடிப்படையிலேயே தான் இந்த 15 உறுப்பினர்களை உருவாக்கணும் என்றும் அந்த 15 உறுப்பினர்களில் அரசியல்வாதிகள் இருக்கிற பிரதிநிதிகளும் உள்வாங்கப்படுறார்கள். ஆனால் முதன்மை நிலையில இருக்கிற ஒரு அரசியல் கட்சியோட சம்பந்தப்பட்டாக்கள் இருக்கிறாதான் மற்ற அரசியல் கட்சிகள் வரைக்கும் குழப்பங்கள் வருது, துரோகின்றாங்க. அப்ப அப்படியான விஷயங்கள் வரக்கூடாது. கிளிநொச்சியில இந்த இடத்துக்கு இந்த துயிலுமில்ல விஷயம் வெளியில போனதுக்குரிய காரணம் இந்த 3 மாவீரன் அம்மாவை ஒரு அரசியல் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கூப்பிட்டு கதைச்சதென்றும் போன்லையும் கூப்பிட்டு கதைச்சு இன்றைக்கு விளக்கு ஏற்றணும்னு சொல்லி போட்டு அதே விஷயத்த அந்த துயிலுமில்லத்தோட சம்பந்தப்பட்ட பணிக்குழுவுக்கு தெரியாது என்று சொல்லப்பட்ட விஷயமும் தான் இந்த குழப்பங்களுக்குரிய காரணம். ஆனால் வன்னிவிளாங்குளம் துயிலுமில்லத்துல இந்த நாங்கள் சொல்ற அதே அடிப்படையான ஒரு நிர்வாக கட்டமைப்பை இதுல வெளிப்படையாக சொல்லலாம். போராளி நலம்புரி சங்கம், தமிழரசு கட்சி, சைக்கிள் சின்னத்தோட சம்பந்தப்பட்ட கட்சி, நாங்கள் இந்த பேரும் போயும் அங்கேயும் நாங்கள் ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்த நாங்கள் ஏனென்றால் அங்க ஒரு ஒற்றுமையான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த நிர்வாகத்தை தெரிவு செய்து போன வருஷமும் அதுக்கு முதல் வருஷமும் அந்த நிர்வாகம் நல்ல நிலையில இயங்கி கொண்டிருக்கால அதே கொள்கையோட அதே இதுல எல்லா துயிலுமில்லங்களும் வரணும்னு தான் எங்களோட விருப்பம்.
இந்த மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தினால் இந்த துயிலும் இல்லங்கள் மீது ஒரு தேசிய ரீதியில் ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவதற்கான சூழ்நிலை தற்பொழுது கனிந்திருப்பதாக நீங்கள் நம்புகின்றீர்களா? இவ்வாறான ஒரு திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இராணுவ புலனாய்வுத்துறையினர் எப்படி உங்களுக்கு அனுமதித்திருக்கின்றார்கள்?
கட்டாயம் நான் சொல்லுவேன், ஓரளவு கணிஞ்சிருக்கு. ஏனென்றா 2016க்கு முதல் எல்லாம் பயந்து பயந்து விலக்கு கொடுத்துருந்தாங்க. காலங்கள் மாற மாற நாட்களும் தாண்டி கொண்டு போக அது கொஞ்சம் கொஞ்சமாக கணிஞ்சு கொண்டிருக்கு. அந்த கணிஞ்சு கொண்டிருக்கிற காலத்தில் நாங்களும் இளைய சங்கதிகளுக்கு நல்ல ஒரு முறையில் அந்த நிகழ்வுன்ற தன்மையை வெளிப்படுத்தணுன்ற நோக்கம். மற்றது புலனாய்வு அச்சுறுத்தல்ன்ற ஒரு விஷயத்தில் கேட்டுக்கிறீங்க. புலனாய்வு அச்சுறுத்தல் இல்லைன்னு நாங்கள் சொல்ல இயலாது, ஆனால் இருக்குது, எங்களுக்கும் இருக்குது. ஆனால் நாங்கள் சரியான விஷயத்தை செய்து கொண்டு போய் அவைகள் எங்களோட தகவலை அறிகிறக்காண்டி சில விஷயங்களை விசாரிக்கிறாங்க. அவைகளுக்கு இருக்கிற பிரச்சனைன்னா நாங்கள் ஒரு மீள் உருவாக்கத்தை உருவாக்கிடுவோம்ன்ற விஷயம். எங்களை பொறுத்தவரை எங்களோட நோக்கம் சிந்தனை இந்த இலங்கைக்கு இருந்து கொண்டு மீள் உருவாக்கத்துக்கோ இல்லாட்டி திருப்பி ஒரு போராட்டத்துக்கு வலு சேர்க்கிறதுக்கோ எங்களால் இயலாது. இனி வரும் காலத்தில் எங்களோட காயத்தின் தன்மைகளோட இப்போ இருக்கிற போராளிகள் எல்லாரும் தடுப்பால் வந்த போராளிகள் எல்லாரும் பாரிய காயங்களோட வந்தால அவைகளால் இனி மீள் உருவாக்கம் கொண்டு வந்து இல்லை இன்னொரு அமைப்பு கொண்டு உருவாகினா கூட அதுக்கு போய் பயணிக்கக்கூடிய ஆட்களாக இல்லை.
இல்லை, இப்போ அவர்கள் உங்களுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கிறார்கள் என்ற கோஷம் என்னென்றா, நீங்கள் இராணுவ புலனாய்வுத்துறையோடு இணைந்து இயங்குகின்றீர்கள், உங்களை ஒரு தேச துரோகிகள் என்ற கோட்பாட்டுக்கு அவர்கள் உங்களை உருவாக்கின்றார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
நாங்களும் எங்களுக்கு புலனாய்வாளர்கள் தார துண்டுகளை கடிதங்களை ஃபேஸ்புக்கில் வெளியில போடணுன்ற தேவை இல்லை. ஏனென்றா எங்களுக்கு சமூக செயற்பாட்டாளராக வேலை செய்து கொண்டு எங்களோட போராளிகளையும் மாவீரர் குடும்பங்களையும் வாழ்வாதார ரீதியாக உயர்த்த வேண்டிய தேவை மட்டும் இருக்கு. அது அரசியலுக்காக தங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு மக்கள் மத்தியில அரசியல் செய்யணுன்றக்காண்டி அவியல் அதை ஃபேஸ்புக்கில் போடுறால வெளியில இருந்து பார்க்குறார்கள் எதிர்பார்க்குறாங்க. அது அவைகளுக்கு மட்டும் அந்த அச்சுறுத்தல் இருக்குண்டு. என்னை பொறுத்தவரையில் எங்களோட அமைப்புல பயணிக்கிறால எனக்கும் அந்த தாக்கம் இருக்கு.
அப்போ உங்களுக்கும் அரச புலனாய்வுத்துறையிலேருந்து கடிதங்கள் வருது, அழைப்புகள் வருது. நீங்கள் அதை ஊடகங்களில் பகிரங்கப்படுத்த இல்லை, அரசியல்வாதிகள் அதை ஊடகங்களில் பரப்பி அதுலேருந்து அரசியல் லாபம் தேடினோம்.
கட்டாயம் நீங்க சொல்றதுல 100க்கு 100% இருக்குன்னு நான் சொல்றேன். ஏனெண்டா இப்ப எங்களுக்கு தார கடிதங்களை நாங்க வெளிப்படுத்தையில
நீங்கள் இந்த திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு மக்களுடைய ஆதரவை திரட்ட வேண்டுமானால் நீங்கள் உங்களுக்கும் இராணுவ புலனாய்வுத்துறைக்கும் உறவிற்கு தொடர்பு இருக்கிறது என்ற செய்தியைத்தான் உங்களுக்கு எதிரான தரப்புகள் பிரச்சாரப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில உங்களுக்கும் இராணுவத்தினருக்கும் தொடர்பு இருக்குதா இல்லையா? இல்லாட்டி உங்களுக்கும் இராணுவத்திற்கும் தொடர்பாடல் என்ன வகையான தொடர்பாடல், என்ன வகையான உறவு நிலை இருக்கிறது என்பதை நீங்கள் எங்கள்ட சமூகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த பேரை நாங்க பயன்படுத்துறதால இராணுவங்களை இராணுவ சொல்றது புலனாய்வாளர்கள் கட்டாயம் பின்தொடர்ந்து எங்களை கண்காணிப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாங்கள் செய்கிற விஷயங்கள் கல்வியோட சம்பந்தப்பட்ட மாவீரர் பெற்றோருக்கான மருத்துவ செலவுகளும் செய்யறதால நாங்கள் அதை நீண்ட காலமாகவே செய்து கொண்டிருக்கிறோம். அந்த விஷயத்துல எங்களை துரோகி என்று சொல்றதுக்கு நாங்கள் இவ்வளவு காலத்துக்கு தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு இடத்துலையும் துரோகம் செய்யவும் இல்லை. அரசியல் கட்சிகள் எங்களை ஒரு துரோகி ஆக்கி கொண்டு தாங்கள் ஒரு நல்லவர்களாக காட்டணும்ன்றக்காண்டி விசாரணை ஒரு வரைக்கும் ஒரு கடிதம் வந்தால் அந்த கடிதத்தை ஃபேஸ்புக்கில் போடுறாங்க. நாங்கள் அப்படி போடுறோம் இல்லை. ஏனென்றா எங்களுக்கு வேலை முடிக்கணும், வேலை செய்து கொண்டு போகணும். மற்றது அரசியல்வாதிகளுக்கும் எங்களுக்கு இருக்கிற வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் கடைசி இறுதி வரை போராட்டத்தில் இணைந்து பயணித்த ஒரு நபர். அந்த அடிப்படையில போராளிகளை பின்தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய தேவை ஸ்ரீலங்கா புலனாய்வாளர்களுக்கு இருக்கு. அதுல மாற்றம் இல்லை.
நீங்கள் அவர்களோடு இணைந்து செயற்படுவதாகத்தான் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள்.
இணைந்து செயல்படுறதுக்கான குற்றச்சாட்டுக்கு மறுதளிக்கணும் வேண்டாம். இங்க எல்லா இப்ப நாங்க வந்து ஸ்ரீலங்கா தான் இருக்கிறோம், வெளியில இல்லை தானே. அப்ப இதுக்கு இருக்க எங்களை கூப்பிட்டு விசாரிக்க நாங்கள் உண்மையான தகவலையும் சொல்லியே தான் நாங்கள் வேலை செய்யறோம். வேண்டாம் எங்கிட்ட எந்த ஒரு ஒளிவு முறைவு
நீங்கள் எவ்வாறான தகவல்களை இராணுவ புலனாய்வுத்துறைக்கு அப்ப கொடுக்கின்றீர்கள்?
நாங்கள் என்ன வேலை செய்யறோமோ அந்த வேலையை சொல்றோம். இப்போ எங்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு எங்க இருந்து நிதி வருது, நிதி வார வழியை காட்டுறோம். ஏனெண்டா நாங்கள் எந்த ஒரு நிதி கட்டமைப்பும் கையில கொடுக்குற அளவுக்கு இல்லை. ஒரு காசை கொண்டாந்து ஒரு உதவியாளருக்கு கையில கொடுக்குற இல்லை, அக்கௌண்ட் ஊடாகவே தான் செய்யறோம். அக்கௌண்ட்டுக்கு தான் காசும் வருது. நாங்கள் யார்கிட்டையும் நேரடியாக கையில காசு வேண்டதில்லை. அப்படி வேண்டுனாலும் அந்த காசை எங்கள் அக்கௌண்ட்டுக்கு போட்டு தான் நாங்கள் அந்த கணக்கறிக்கை செய்கிறோம். அதால நாங்கள் அந்த கணக்கறிக்கையை கொடுக்குறோம், அவியல் கேட்டால் கொடுக்குறோம்.
ஆனால் இப்போ தமிழரசு கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற அந்த அவர்கள் சார்பாக முன்னெடுக்கின்ற கருத்து என்னென்றால், நீங்கள் இராணுவ புலனாய்வுத்துறையோடு இரண்டரை கலந்திருக்கின்றீர்கள். அவர்களுடைய குறிப்பாக சொல்லப்போனால் அவர்களுடைய வேலையாட்களாகவே நீங்கள் செயற்படுகின்றீர்கள். அதனால் தான் உங்களுக்கு இந்த மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தை இயக்குவதற்கு அனுமதி தந்திருப்பதாக அவர்கள் வாதத்தை முன்வைக்கின்றார்கள்.
ஏனென்றால் அவர்கள் மட்டுமின்று நான் சொல்லல, சில அரசியல்வாதிகள் எல்லாரும் இந்த கருத்தை கொண்டு வராங்கன்னா போராளிகளை முன்னுக்கு எந்த ஒரு இடத்துக்கும் முன்னுக்கு கொண்டு வரக்கூடாதுன்றது அவைகளோட நோக்கம். ஏனென்றால் போராளிகள் எல்லாரும் ஒற்றுமையாக இணைஞ்சு ஒரு இடத்துக்கு வருவாங்கன்னா இவியலுக்கு அரசியல் செய்ய இயலாது. அதால எங்கட போராளிகளே விழா கொடுத்து வேணுன மாதிரி தான் நான் சொல்றேன். அப்படி சில அரசியல் கட்சிகள் எல்லா இடத்துலயும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் போராளிகளை வச்சிருக்காங்க. அவையிலும் தங்கட நலனுக்காக அந்த அரசியல் கட்சிகளுக்கு பின்னுக்கு நிற்கிறாங்க. ஆனா உண்மையபடி நாங்கள் எங்கட நோக்கம்
அந்த போராளிகளுக்கு அவர்கள் ஒரு சரியான அந்தஸ்தை கொடுத்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்களோடு வைத்திருக்கிறதாக நீங்கள் கருதுகின்றீர்களா?
இல்ல, கடைசி வந்தாலும் அப்படி ஒரு இது இல்லை. என்ன நான் இதுல போராளியா இருந்த கூட நான் சொல்ல கூட ஒரு வீட்டுக்கு நாங்க நாயை எப்படி வளர்க்குறோமோ அதே துணிப்பொருள்லாம் ஒவ்வொரு அரசியல்வாதியும் போராளிகளை அந்த கட்சிகள்ல உள்வாங்கி வச்சிருக்காங்க.
தங்கண்ட விளம்பரத்துக்காகத்தான் முன்னாள் போராளிகளை வச்சிருக்கிற மொழியை உண்மையில முன்னாள் போராளிகளை வைத்து அரசியல் செய்து தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்க வேண்டிய சிந்தனை அவர்களிடம் இல்லை என்று நீங்கள் கூற வாரீர்களா?
அப்படிதான். ஏனண்டா அப்படி நடந்திருந்தால் இத்தனை 15 வருஷத்துல 3 பாராளுமன்ற தேர்தல் நடந்துட்டு போன சாசனங்கள் வந்துட்டு அவைகளோட இருக்கிற வடகிழக்குல இருக்கிற ஏதாச்சும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்காக போராளியை அனுப்பியிருக்காங்க இல்லதானே? அப்ப தங்கட சுய லாபத்துக்காக போராளிகளை வச்சிருக்காங்க ஒழிய வச்சுக்கொண்டு ஏனைய சமூக செயற்பாட்டுல இயங்கி கொண்டிருக்கிற போராளிகள் அவ்வளவு பேரையும் தேச துரோகி என்று சொல்றாங்க, புலனாய்வாளரோட வேலை செய்யறோம்ன்றாங்க. இதே தமிழரசு கட்சி இல்லாட்டி தமிழ் தேசியம் கதைக்கிற கட்சிகளோட இருக்கிற போராளிகள் சுத்தமானவர்கள்ன்றாங்க. இந்த சுத்தமான போராளிகள்லாம் நீங்க எப்படி பிரிச்சு பார்ப்பீங்க? எல்லாரும் கடைசி நேரத்துல சரணடைஞ்சாக்கள். சரணடைஞ்சாக்கள்ல துரோகி என்ன வெளியில இருந்து தனிச்சையா வேலை செய்யற ஒரு போராளி துரோகியும், கட்சிகளுக்கு பின்னுக்கு இருக்கிற போராளி சுத்தமானவர்னு சொல்லல தானே?
இப்ப சமூகத்துல ஒரு முன்னிலை செயற்பாட்டாளராக இருக்கின்ற அனைவரையுமே இராணுவ புலனாய்வுத்துறையினர் சந்திக்கின்றார்கள், உறவை பேணுகின்றார்கள், நட்பு ரீதியான தொடர்பாடலை வைத்திருக்கின்றார்கள்.
ஆனால் முன்னாள் போராளிகளை மட்டும் இங்கு துரோகிகள் இல்லாட்டி இராணுவத்தோடு சேர்ந்து இயங்குறது என்று குற்றச்சாட்டு சுமத்துவதற்கு என்ன காரணம்?
போராளிகள் ஒற்றுமையா வந்தால் இந்த அரசியல்வாதிகளுக்கு சீட் கிடைக்காது. ஏனென்றால் மக்களுக்கு தெரியும் 2009 முதல் போராளிகள் எப்படி வேலை செய்தார்கள் என்று. அந்த ஒற்றுமையோட நாங்கள் எல்லா போராளிகளும் துரோகி பட்டம் கட்டாம நாங்கள் வேலை செய்வோம் என்று சொன்னா இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு சீட் கிடைக்காது. அப்ப அதால போராளிகள் பிரிச்சாலும் ஒரு தந்திரவாதத்தை எல்லா அரசியல்வாதிகளும் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் அரசியல் கட்சிகளை விடுதலை புலிகளுக்கு எதிராக ஆயுதம் தூக்கின அரசியல் கட்சிகளை கூடி ஒன்று சேர்த்தது தலைவர். அப்ப அப்படி ஒன்று சேர்த்த இடத்துல இப்ப நாங்க சொல்ல இல்லாதானே அந்த கட்சியோட போராளி நிற்கிறார், இந்த கட்சியோட போராளி நிற்கிறார், தேவைக்கேற்ற மாதிரி ஒன்று சேர்த்தது.
இப்போ உங்களோட போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தை முன்னெடுப்பதற்கும் ப்ரமோட் பண்ணுவதற்கும் இல்லாட்டி உங்களோட மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கான பொதுக்கட்டமைப்பை முன்னெடுத்து செல்வதற்கும் இப்போ தடையாக இருப்பது இல்லாட்டி மக்கள் உங்களை நம்புவதா நம்புவதில்லையா என்ற கேள்விக்கு ஒரு விடை காண வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த கட்டத்தில் உங்களுக்கு எதிராக நிற்கின்ற தரப்பினர் இந்த இராணுவ புலனாய்வுத்துறை தொடர்பான கருத்தியலையே முன்வைக்கின்றார்கள். அதுதான் உங்களுக்கு இப்போ இடையூறாக இருக்கிறது. ஆகவே இந்த இராணுவ புலனாய்வுத்துறையுடன் முன்னாள் போராளிகள் அல்லது உங்களுக்கான உறவு நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் மக்களுக்கு சரியான முறையில் நீங்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்தாதான் உங்களை மக்கள் அங்கீகரிப்பார்கள்.
என்ன பொறுத்தவரை மக்களுக்கு தெரியும் போராளிகள் வந்து இராணுவ புலனாய்வாளரோட தொடர்பு இல்லைன்னு மக்களுக்கு தெரியும். இந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னுக்கு இருக்கிற கொஞ்சம் பேருக்கு தங்களோட அரசியலுக்காக அதை சொல்லி கொண்டிருக்கிறால அந்த என்னன்னு சொல்ற ஒரு பொய்யை திருப்பி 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 சொல்லி கொண்டா அது உண்மையாகியும் எதிர்பார்க்குறாங்க. இராணுவ புலனாய்வாளர் நாங்கள் தடுப்பால வந்ததுல இருந்து நான் வேலை செய்யற இடத்துல இருந்து எங்க போய் வாரன்ற தகவலை ஒரு நாளாந்தான் அவைகள் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. இடையில வந்து நான் இந்த பொதுப்பணியில வேலை செய்யாம இருக்கையும் என்ன வீட்டை வந்து விசாரிக்கலாவுக்கும் இருந்தவைகள் நட்பு ரீதியாக. அப்ப நட்பு ரீதியாகவே வந்து விசாரிக்க நான் சொல்ல தானே என்ன வச்சு வந்து ஏன் விசாரிக்கிறீங்கன்னு கேட்கல, நான் இன்றைக்கு வந்தீங்களா போனீங்களா வேலை போனீங்களா சாப்பிட்டீங்களான்ற ஒரு நட்பு ரீதியில வந்து விசாரிச்சு கொண்டு போனவைகள். காலம் கடந்து அந்த இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமா தாண்டி தாண்டி போனதால நாங்கள் இப்போ சுகமான ஒரு நிலப்பாடு வந்துட்டு வேலை செய்வோம். அதே மாதிரி இந்த போராளி மாவீரர் குடும்ப நல காப்பாத்துக்க நான் இணைஞ்சு பயணிக்க வலிக்கிட்டோன்னே எனக்கு அதே பழைய நிலப்பாடு வந்துட்டு இருக்கு. அந்த விஷயத்துல நான் இந்த மாவீரர் போராளி குடும்ப நல காப்பாத்துல என்ன வேலை செய்யறனோ அந்த விஷயத்தை நான் அவைகளுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமைப்பாடு இருக்கு. ஏன்னா மீளுருவாக்கம் உண்டு வந்துருமோன்ற ஒரு பயம் அச்சம் உண்டு இராணுவ புலனாய்வாளருக்கு இருக்கிறால நாங்கள் செய்யற வேலை தானே. இப்ப நாங்கள் துரோகமான வேலை செய்யல, தமிழ் மக்களுக்கு காட்டி கொடுப்பு வேலை செய்யல. அப்ப இப்ப நாங்க செய்து கொண்டிருக்கிற வேலை கல்வியும் மருத்துவமும் ஒரு வாழ்வாதாரம். இந்த விஷயத்தை நாங்க அவைகளுக்கு வெளிப்படுத்துறோம்.
அரசியல்வாதிகள் துயிலுமில்லங்களுக்குள் வரக்கூடாது என்ற கோஷத்தை நீங்கள் முன்னெடுத்து வருகின்றீர்கள். இவ்வாறான சூழ்நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் ஒரு பொது அமைப்பாக இருந்து சங்கு சின்னத்துக்கு கொண்ட அமைப்பு சார்பாக நீங்கள் தீவிரமான பிரச்சார பணிகளில் ஈடுபட்டீர்கள். ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு இந்த அரசியல்வாதிகள் துயிலும் இல்லத்துக்குள்ள வரக்கூடாது என்று நீங்கள் சொல்வதில் என்ன நியாயப்பாடான கருத்து இருக்கிறது உங்கள் சார்பில்?
நாங்கள் கட்சி அரசியலை தான் நாங்கள் விரும்ப இல்லை, மக்கள் அரசியல் தேவை. சிலாக்க கேட்பாங்க, கட்சி அரசியல் இருந்தா மக்கள் அரசியல் இருந்தா கூட்டா சேர்ந்து செய்யறது மக்கள் அரசியல், கட்சி தனிப்பட்ட ரீதியில செய்யறது கட்சி அரசியல். என்னண்டா ஒரு கட்சியை தாழ்த்தி இன்னொரு கட்சி கதைக்கிறது. அந்த விஷயத்துல நாங்கள் அந்த சங்க சின்னத்துல 89 பொது அமைப்புகளும் 9 பாராளுமன்றத்தோட சம்பந்தப்பட்ட கட்சிகளும் என்று சொல்லி இணைஞ்சுதான் இந்த ஒரு வேலையை செய்த நாங்கள். அந்த விஷயத்துல நாங்களும் ஒரு பொது அமைப்பு, மக்களுக்கான தேவை இருக்கு. தனியான ஒரு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பிரதிநிதி பங்கு பெறுறாருந்தா அதுக்கு கட்டாயம் நாங்கள் ஒரு ஆதரவு கொடுக்கணுன்ற நிலைப்பாட்டில் முழுமையான 100க்கு 100% என்று சொன்னால் அவைகளுக்கான ஆதரவை நாங்கள் கொடுத்தனாங்க. அது எங்களுக்குன்ற ஒரு தமிழ் பிரதிநிதியை நாங்கள் பெரும்பான்மை காட்டணும். இதே மாதிரி நீங்கள் இதை நீங்கள் புள்ளியா யோசிக்கிறீங்கன்னா நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாதானே. நீங்கள் எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு அரசியலை செய்யுங்க, அந்த இடத்துக்கு நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் ஆதரவு தருவோம்.
உங்களுடைய செயற்பாடுகளை தமிழரசு கட்சி சார்பானவர்கள் சந்திரகுமார் அணியோடு இணைத்து உங்களை தவறான முறையில் அறிமுகப்படுத்துகின்றார்கள். நீங்கள் சந்திரகுமாரின் பின்னணியாக செயற்படுவதாக உங்கள் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையா இது ரெண்டு கட்சிக்கான ஒரு போட்டி. அந்த போட்டிக்கு கொண்டாந்து போராளிகள், மாவீரர் போராளி குடும்ப நல காப்பத்தையும் கொண்டாந்து ஈடுபடுத்துறாங்க. இதுல சந்திரகுமாருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு எங்களோட அமைப்புக்கும் சந்திரகுமாரோட இயங்கி கொண்டிருக்கிற போராளிகளுக்கு கூட எங்களோட தொடர்பு இல்லைன்னு தான் நான் சொல்லணும் இதுல. ஏனண்டா ஆனா நானும் உங்களோட வீடியோவில் வேலைன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்கிற பார்த்தேன் நான். நாங்கள் ஒரு ஒன்று கூடல் ஒன்று செய்த நாங்கள் எல்லா அது பப்ளிக்காக தான் இருந்தாங்கன்னா கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லா போராளிகள் மாவீர குடும்பங்களை பொது அமைப்புகளை வர சொல்லி அந்த இடத்துல தமிழரசு கட்சி சார்பாக வந்தவியல், சந்திரகுமாரோட சம்பந்தப்பட்ட போராளிகளும் வந்தவர்கள், ஜனநாயக போராளி கட்சியின் போராளிகளும் வந்தவியல். அந்த இடத்துல மூன்று கட்சிகளுக்கும் சார்பாக ஒவ்வொரு ஆக்களை கதைக்கிற கேட்டவியல் நாங்கள் அதில் கொடுத்து நாங்கள் ஒன்று வேங்க, ரெண்டாவது அச்சுதன்ன, மூன்றாவது போராளி ஜனநாயக கட்சி கிழக்கு மாகாணத்திலிருந்து வந்தவர் நவுலேசு அண்ணா. அப்போ இவியலுக்கு நாங்கள் மூன்று பேரும் கொடுத்தன்றத ஏன் மூடி மறைச்சி போட்டு வேங்கையை கொடுத்தா மட்டும் சொல்லணும்? வேங்கையும் ஒரு போராளி, ஆனால் கால சூழ்நிலைக்கு தமிழரசு கட்சியோட எப்படி போராளிகள் போய் ஒட்டி நிற்கிறாங்களோ அதே கொள்கையோட இல்லை அதே நோக்கத்தோட அவரும் அந்த அவரோட போய் நிற்கலாம் சந்திரகுமாரோட.
இந்த சிறிதரண்ட அரசியலை சிதைக்கிறதுக்கு சந்திரகுமாரால் நீங்கள் தூண்டிவிடப்பட்டிருக்கின்றீர்கள் என்ற ஒரு கருத்தை தான் அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
இப்படிதானே? என்னண்டா நான் நல்ல வழியில மக்களுக்கு சேவை செய்வான்னு சொன்னா அது சந்திரகுமாரில் எந்த ஆர் வந்தாலும் நாம் பயப்பட வேண்டிய தேவை இல்லைன்ற நோக்கத்தோட அவையல் வேலை செய்வாங்கண்டா மற்ற அமைப்புகளை குற்றஞ்சாட்ட வேண்டிய தேவை இல்லை. அவைகளுக்கும் கட்சிகளுக்கு இருக்கிற, நான் முதலே சொன்னேன், கட்சிகளுக்கு இருக்கிற போட்டியும் அந்த விஷயத்தோட தனிச்சியா நின்று வேலை செய்து கொண்டிருக்கிற அமைப்புகளை இவையல் முத்திரா குத்தி கொண்டு சந்திரகுமாரன் அணி இல்லாட்டி புலனாய்வாளர்கள் அணி என்று சொல்றது அவைகள் அரசியலை தக்க வைத்துக் கொள்ள முடியாம போயிருமோன்ற ஒரு பயத்துல தான் இந்த வேலை செய்றாங்க. தயவு செய்து உங்களோட அரசியலை நீங்க செய்து கொண்டிருங்க. இந்த போராளிகள் இல்ல, வெளிப்படையா நான் சொல்றேன், மாவீரர் போராளி குடும்ப நல காப்போம். அது எந்த காலத்திலையும் எல்லா மாவீர பெற்றோருக்கும் உரிமை இருக்கு. இந்த அமைப்புல வந்து நீங்கள் ஏன் இப்படி ஒரு புலியான பாதையில போறீங்கன்னு தட்டி கேட்கறதுக்கான உரிமை இருக்கு. நாங்கள் அப்படி ஒரு செயல்பாட்டுக்கு எந்த ஒரு அரசியல் தனி அரசியல் கட்சிக்கு எந்த காலத்தையும் நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம்.
யுத்தம் முடிஞ்சு 2015ஆம் ஆண்டு வரை ஆண்டுல சிறிதரன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் சார்பான அணியினர் தான் துயிலுமில்ல பணிகளை முன்னெடுத்ததாகவும், அப்போது முன்னாள் போராளிகளாகிய நீங்கள் எல்லாம் எங்கே இருந்த நீங்கள் ஏன் அப்போது வர இல்லை, ஏன் இப்போது வருகின்றீர்கள் என்ற கேள்வியை அவர்கள் கேட்கின்றார்கள். இதற்கு நீங்கள் என்ன வியாக்கியானம் சொல்ல முற்படுகின்றீர்கள்?
இந்த கேள்வி கேட்கிறார்களுக்கு நான் முதல்ல ஒரு காணொலியில பதில் கொடுத்திருக்கிறேன். 2009க்கு முதல் இந்த கேள்வி கேட்கிற அரசியல் தலைவர்கள் முள்ளிவாய்க்கால்ல ரத்தமும் சதையுமாக கிடக்க எங்க போயிருந்தாங்கன்னு நான் அவையில பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன். நாங்கள் திருப்பியும் சொல்றோம், இறுதி வர போராடினாங்கள் போராளிகளாக நின்று கைது செய்யப்பட்ட நாங்கள் எங்களுக்கான 2 வருஷ புனர்வாழ்வு அளிக்கப்பட்டிருக்கு. புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகத்தோட இணைக்க எங்களுக்கும் சில சட்ட திட்டங்களோட தான் எங்களை விடுதலை செய்தவைய. அப்ப விடுதலை செய்ய வைக்க நாங்கள் எடுத்த உடனே என்ன செய்யலாது, எந்த வேலையில கால் வச்சாலும் மீள் உருவாக்கம் ஒரு பிரச்சனை வரும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், விஸ்வமுடுவில் ஒரு சம்பவம் நடந்து உடனடியா எல்லாத்தையும் விடுதலை செய்த அனைவரையும் விஸ்வமுடுவில் வச்சு ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அப்ப ஏன் இதை நான் சொல்றேன்னா, அந்த காலகட்டத்துல எங்களுக்கான ஒரு கனிவான காலம் இல்லை. நாங்களும் வந்த புதுசு, எங்களுக்கான ஒரு எங்களை நாங்கள் எப்படி கொண்டு போகலாம்ன்ற விஷயத்துல தான் இருந்தாங்க. அந்த விஷயங்கள்ல நாங்கள் எடுத்த உடனே நாங்கள் துயில் இல்லத்துக்கு போனா நாங்கள் முத்திரா குத்தி திருப்பியும் ஜெயிலுக்குத்தான் போயிருக்க வேண்டிய தேவை இருக்கும். அப்ப அந்த நேரத்துல நாங்கள் அதுல கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாங்க. இப்பயும் நீங்கள் சரியா செய்து கொண்டிருந்தீங்கன்னா நாங்கள் உண்மையா உங்களை பின்னுக்கு நின்று நாங்களும் வேலை செய்து கொள்வோம். நீங்கள் சில சில தவறுகள் விடுறதால தான் நாங்கள் இந்த தவறை சுட்டி காட்டி இந்த நல்ல வழியில கொண்டு போகணும்னு முயற்சிக்கிறோம்.
இந்த துயிலும் இல்லங்கள் மீதான ஒரு தேசிய கட்டமைப்புக்கு உங்களிடம் திட்ட வரைவு இல்லை என்றும் நீங்கள் ஒரு கோஷத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு பணியாற்றுவதாக கூறப்படுகிறது. உங்களுடைய நிகழ்ச்சி நிரல் இதில் எவ்வாறு இருக்கிறது என்று நீங்கள் ஒரு விளக்கம் ஒன்று தாருங்களேன்.
நான் முதலே உங்களுக்கு சொன்ன விஷயம்தான், மாங்குளத்தில் இருக்கிற துயிலும் இல்லம் ஏற்கனவே இந்த திட்டமொழிவு இருக்கிறாலத்தான் தமிழரசு கட்சி, சைக்கிள் சின்னம், போராளி நலம்புரி சங்கம், மாவீரர் போராளி குடும்ப நல காப்பகம், அந்த ஏரியாவில் இருக்க பொது அமைப்புகள், மாவீரர் பெற்றோர் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்திருக்கிறோம்னா அவ்வளவு பேருக்கும் எங்களோட திட்டமொழிவு தெரியும்.
இதுவரை நேரமும் மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் வடமாகாண இணைப்பாளர் திரு வேந்தன் அவர்கள் அவர்களினால் முன்னெடுக்கப்படுகின்ற மாவீரர் துயிலும் இல்லங்கள் தொடர்பான ஒரு தேசிய கட்டமைப்பை உருவாக்கும் முயற்சி தொடர்பாக அவருடைய கருத்துக்களை கேட்டறிந்தோம். இதுவரை நேரம் எமது காணொலியுடன் இணைந்திருந்த மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் வடமாகாண இணைப்பாளர் திரு வேந்தன் அவர்களுக்கு நன்றி.
எமது அமைப்பின் முன்மொழிவுகள் திட்டமிடல்களை வெளிக்கொண்டு வரணும் என்று தமிழ் அரசியல் குரல் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவர்களுக்கும் இந்த நேர்களுக்கும் நன்றி.
Thamilarin Arasiyal Kural YouTube channel உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural YouTube தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ். சசிகரன்.